அம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
முடிச்சிட்டேன்ப்பா. ஏப்பா என்னாச்சு?
நேத்தே வந்தது, நான் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன்.
என்ன வந்தது நேத்தி?
இந்தாங்க.
என்னது? என்னப்பா இது? கண்ணாடி எடு, கண்ணாடி எடு. என்ன வந்துச்சு? ஆ வந்துருச்சா?
All the best.
ஆ போட்டது வந்துடுச்சு. Thank you Thangam, thank you தங்கம், நன்றி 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 தங்கம். ஹலோ தங்கங்களே, இந்த பாருங்க ஒரு பார்சல். பார்சல் வந்து வேற யாரும் அனுப்பல, நம்மள நம்ம வாங்கினது தான். நீங்க உடனே பார்சல் வேற யாரும் அனுப்பிச்சிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. வாங்க உறவுகளே, என்ன என்ன இருக்குன்னு பார்ப்போம். எப்பா சூப்பரா இருக்கே, இதுவே சூப்பரா இருக்கு. என்னம்மா இது பிரிக்கங்காட்டியும் மணி ஆகும் போல இருக்கே. இது வீடியோ ஆன் பண்ணியிருக்கீல?
ம்.
கட் பண்ண போடுங்க, கட் பண்ண. இதோ பாருங்க, தமிழ் டேஸ்ட். கேட்கவே நல்லா இருக்குல்ல? Super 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 super. Label இதுதான் வந்திருக்கு. தமிழ் டேஸ்ட் ஊர்காய், அதுக்கான ஸ்டிக்கர் வந்திருக்கு. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. உங்களோட சப்போர்ட்டும் நீங்க தான். நல்லா இருக்கா? கலர் நல்லா இருக்கா? ஸ்டிக்கர் நல்லா இருக்கா? இந்த பாருங்க, விசிட்டிங் கார்டு. விசிட்டிங் கார்டு நல்லா இருக்கா? கட் பண்ணு. மொத்தம் மூணு பார்சல் வந்திருக்கு. ஒன்னு வந்து விசிட்டிங் கார்டு, ஒன்னு வந்து நம்ம பொருளுக்கு ஒட்டுற லேபிள், இன்னொன்று வந்து இன்னொன்று வந்திருக்கு. அது என்னன்னு பிரிச்சா ம் என்னமோ இருக்கு. ஆ அந்த டேட் இருக்குல்ல, டேட்டு, விலை இதெல்லாம் அடிக்கிற ஸ்டாம்பப்பா ஸ்டாம்பு வந்திருக்கு.
ம்.
நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் கட்ட வேலை இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த பாருங்க, அடுத்த கட்ட வேலை நான் என்னென்ன செய்யறேன்னா அப்படியே நாங்கிறேன். ஏன்னா நான் போட்டேன்னா அடுத்த ஏதாச்சும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும்.